ஏய், இங்கே இருக்கேன்டா கவி, இங்கே இருக்க பாரு. எங்கே தேடுற? அங்கிட்ட இங்கிட்ட தேடுனியா? எப்படி கூப்பிட்ட? எப்படி கூப்பிட்ட அம்மாவா? அம்மா அம்மான்னு தேவ கூப்பிட்டியோ? எப்படி கூப்பிட்ட? எங்கே கூப்பிட்டு காமி? ஆ ஆ இப்போ எங்கே போகிற? மாடிக்கு மாடிக்கு எங்கே போகிற? மாடிக்கு எங்கே போகிற? உட்கார போறியா? நான் வரவா? மேலே போகக்கூடாது, அங்கேயே உட்காரு. என்னடா போய்கிட்டே இருக்க? ஒரு இடத்துல உட்காரு. நெல்லா போட்டிருக்க? நெல் போட்டிருக்கியா? போ போ, பார்த்துட்டு வருவோம். சரண்யா தேவலையா? தேவலையா? என்ன நேரம் வந்த? எட்டு மணி. எந்த டாக்டரு? அங்கே போனியாம்மா? சித்தி தேவலையான்னு கேளு. சித்தி காய்ச்ச சித்தி காய்ச்ச தேவலையான்னு கேளு. சரண்யா கேட்குறான் பாரு, காய்ச்ச தேவலையா? ஊசி போட்டாங்களான்னு கேளு. ஊசி ஊசி போட்டீங்களான்னு கேளு. ஆ மாத்திரை போட்டீங்களா? ஆ தேவலையான்னு கேளு. நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லு. ஆ நல்லா சாப்பிட்டாதான் காய்ச்சல் போகும். ஆமாம். ஆ அவன் அம்மா அம்மான்னு சாப்பிட்டு காய்ச்சலை போக வச்சுட்டானான். தண்ணி தண்ணி நிறையா குடிக்குமா? ஆ தண்ணி நிறையா குடிக்க சொல்லு. ஏ பட்டர்ஃப்ளை, ஏ பட்டர்ஃப்ளை வண்ணாத்தின்னு சொல்லு. வண்ணாத்தி பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. ஐஸ் கட்டி வைக்க சொல்லு. கவிஸ் ஐஸ் கட்டி வைக்க சொல்லு. ஆ.
ஆ சரி சித்தின்னு சொல்லு. ஆ அப்புறம் வாரேன்னு சொல்லு. அப்புறம் வாரேன் சித்தின்னு சொல்லு. ஆ என்னது நெல் நெல் கிடக்கோ? இந்த அக்கா கூப்பிடுது என்னன்னு கேளு. அக்கா கூப்பிடுது பாரு, என்னக்கான்னு கேளு. ஆ அப்புறம் வாரேன்னு சொல்லு. ஆ அப்புறம் வாரம்மா. ஆ ஏன் நெல் காணா? எங்கடா மரம் வேற ஒடிச்சு கிடக்கு. யார் ஒடிச்சா? யார் ஒடிச்சது கவி? நம்ம தானே ஒடிச்சோம், மறந்துட்டியா? நம்ம தானே ஒடிச்சோம், இலை இல்லாமல் இருக்குன்னு மறந்துட்டியா? அப்புறம் என்ன காலில் குத்துதா? இந்த அப்புறமா எடுத்து போடுவோம். இங்கே என்ன வேலை உனக்கு காலில் குத்துறதுக்கு? ம் அதுக்குள்ளே போனால் குத்தத்தானே செய்யும். ஆ நம்ம ஏன் அதுக்குள்ளே போகணும்? முட்டுது. சரி இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு. வெயில் சாஞ்சு வேலை பார்ப்போம். அதெல்லாம் அள்ளி வெளியில் போடுவோம். வா, வெயில் போட்டு இப்போ சுள்ளுன்னு வெயில் அடிக்குதுல்ல. இப்போ எதுக்கு எடுக்கிற? இப்போ எதுக்குப்பா எடுக்கிற? வெளியில் கொண்டு போறியா? விளையாடுறியா? சரி விடு, பாய் பாய் சொல்லு. எட்டி பார்க்காத, விழுந்துருவோம். ஆத்தடி ஆத்தடி, ஆச்சியை காணோம். ம் ஆச்சி எங்க? ம் என்னம்மா கீழே போடாத. கீழே போட்டால் யார் எடுக்கிறது திருப்பி? ஆ கீழே விழுந்தா கீழே விழுந்துடும். சுற்றி போய் தான் எடுக்கணும். இறங்கி போய் பாய் சொல்லு.
Bye.
அம்மா பார்த்து பாய் சொல்லு.
Bye.
என்னை பார்த்து பாய் சொல்லுடா.
Bye.
படா.